அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த, ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தைப்பூச விரதம் நாளைய தினம் வர இருக்குங்க. இந்த thaipoosamviratham இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாளாக இருந்தாலும் சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக நாளைக்கு ஒரு நாள் விரதம் கடைபிடிக்கிறவங்க கூட எல்லாருமே பின்பற்ற வேண்டிய இந்த மூணு விஷயங்கள் தாங்க இந்த தைப்பூச விரதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது என்ன மூணு விஷயங்கள், அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த தைப்பூச விரதமானது இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பதினொன்றாம் தேதி முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே இந்த தைப்பூச விரத நாள் வர இருக்கின்றது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த தைப்பூச விரதத்திற்கு நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி ஒரு நாள் அல்லது பதினோரு நாள், இன்னும் கொஞ்சம் போய் ஆறு நாள் அல்லது மூன்று நாள் என்னெல்லாம் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் ஒரு நாள் அப்படின்னு விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எதுவுமே என்னால் பண்ண முடியல, முருகனை மனசால நினச்சிக்க தான் என்னால் முடியும் அப்படின்றவங்களுக்கும் இந்த விரதம் வந்து ரொம்ப ரொம்ப பலன் அளிக்கக்கூடியதுங்க. அவங்களும் இந்த மூன்று விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பின்பற்றலாம். எத்தனை நாள் இருக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. என் அந்த விரதத்தை நம்ம எப்படி மேற்கொள்கிறோம், நம்ம முருகனை எந்த அளவுக்கு நம்ம வந்து நேசிக்கிறோம் அப்படிங்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ நாள் நம்ம எப்படி முருகனை நினைக்கிறோம் அப்படிங்கிறதான் முக்கியம். நான் ஆறு நாள் விரதம் தான் இருக்க முடிவு பண்ணி நான் இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் என்னுடைய உடல்நிலை கருதி நான் வந்து ஆறு நாள் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் எதிர்பார்க்காம என்னால் வந்து இருக்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அது அது எனக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்குது. ஆனாலும் இது வந்து தவிர்க்க முடியாத விஷயம் அப்படிங்கிறதால நான் முருகனை நினச்சிட்டு நான் அப்படியே இருந்துட்டுருக்கேன். நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். தவிர்க்க முடியாத காரணத்தினால யாரெல்லாம் விரதம் இருக்க முடியாமல் போயிருச்சோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக முருகனுடைய ஆசீர்வாதம், அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முருகனுக்காக வேண்டி ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தாலும் அந்த விரதத்தில் மிக மிக முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முருகனை நினச்சி நம்ம விரதம் இருக்கும் பக்தர்கள் மூணு விஷயங்களை வந்து சரியாக கடைபிடிச்சிடணும். முருகனை வந்து நினச்சி வேண்டுதல் இருக்கவங்களுடைய உடல், மனம், உணர்வு இது மூணுமே சுத்தமாக இருக்கணுங்க. உடல் சுத்தத்தை எப்படி நம்ம நம்ம வந்து உறுதி பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி வழக்கம் போல் நம்ம குளித்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிறோம். விரதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லப்படுற தீர்த்தத்தை வாங்கி குளிக்கின்ற தண்ணீரில் வந்து காலையில் நீங்கள் போட்டு குளிச்சுட்டு உங்களுடைய உடம்புல இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் நீங்கள் வந்து தள்ளி வச்சுட்டு உங்கள் உடம்பை சுத்தம் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சிருங்க. ரெண்டாவதாக சொல்லப்படுறது மனசு சுத்தம். முருகனை வழிபாடு செய்யறதுக்கு மனசு எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். மனசை வந்து சோப்பு போட்டு எப்பவுமே நம்ம வந்து கழுவிட முடியாது. மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நம்ம வெளியில் தூக்கி போட்டுறணுங்க. யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. பொறாமை எண்ணத்தை மனசுலேருந்து நம்ம வந்து எடுத்துடணும், மனசில் வச்சுக்கக்கூடாது. பகையை வந்து மனசில் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்போவுமே முருகன் குடியிருக்கும் அந்த மனசு வந்து நமக்கு எப்போவுமே சுத்தமாக இருக்கணுங்க. அந்த சுத்தமாக இருக்கிற அந்த மனசில் தான் முருகன் வந்து குடியிருப்பான். கள்ளம் கபடம் இல்லாத அந்த அழுக்கற்ற அந்த மனசு நம்ம சில பேரை பார்த்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, இன்னசென்ட்டாக இருக்காங்க ரொம்ப அப்படின்னு. அந்த மாதிரி மனசு இருக்கணுங்க நம்ம முருகனை வணங்குறதுக்கு. அது போல் இருந்தால் நிச்சயமாக அந்த இதய வீட்டிற்குள் முருகன் நிச்சயம் குடிக்கொள்வான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்வு. உணர்ச்சி பூர்வமாக முருகனுக்கு வந்து விரதம் இருந்து இருக்கிறது தான் முக்கியம். விரதம் இல்லாதவங்களும் நம்ம வந்து உணர்ச்சி பூர்வமாக இருக்கணும். இந்த உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முருகனை எப்படி வழிபாடு செய்யறது? உணர்வு பூர்வமாக ஒரு மணி நேரம் முருகனை நினச்சி நீங்கள் மௌன விரதம் இருங்க. விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு மணி நேரம் கண் விழிச்சு இருக்கக்கூடிய சமயத்தில் யார்கிட்டையும் பேசாமல் ஒரே ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு மௌன விரதம் இருந்து பாருங்க. விரதத்தினுடைய முழு பலனை உங்களால் அடைய முடியும். இந்த மூன்று விஷயங்களை நம்ம முறையாக பின்பற்றினாலே போதும், முருகனுடைய அருள் வந்து உங்களோட ஐக்கியமாகிறது நீங்களே உணர்வீங்க. பதினோரு நாளோ ஆறு நாளோ மேலே சொன்ன விஷயங்களை கடைபிடிச்சு விட்டாலே போதும், இது காலப்போக்கில் உங்களுக்கே பழகிடும். தினமும் இது மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் துன்பமே இருக்காதுங்க. எத்தனை நாள் நம்ம வந்து முருகனுக்கு விரதம் இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியமே இல்லைங்க. நம்ம எப்படி முருகன்கிட்ட வந்து சரணாகதி அடையிறோம் அதுதான் முக்கியம். ஸோ இங்கே தைப்பூசம் நன்னாளில் வந்து நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கிறீங்களோ, நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறவங்களுக்காகவும் மற்ற எல்லா நாள் எத்தனை நாட்கள் இருக்கிறவங்களுக்காகவும் நான் வந்து முருகன்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன், நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சுருந்தாலும் நிறைவேறணும் அப்படின்னு. விரதம் இல்லாதவங்களும் இருக்க முடியாதவங்களும் தவிர்க்க முடியாத காரணங்களால் அது தடைப்பட்டு இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அதுக்குண்டான கர்ம வினையோடைய பலன் நிச்சயமாக உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.